பசிக்குது, சோறு போடு சோறு. அங்க ஒன்னு ஓடு பாரு, அப்படி.
Paul, Paul, what a miraculous lady.
Yeah, what's the problem?
Amplifier இல்லாம, வயர் இல்லாம இந்த அம்மா ஒரு புது இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சிருக்காங்க.
Is it lady மட்டும் தனியா வந்திருக்கு, இன்ஸ்ட்ருமெண்ட் எங்க? பின்னாடி லாரியில வருதா?
நான் தான் வச்சிருக்கேன்.
ஓ my God, interesting. எங்க ப்ளே பண்ணு. என்ன சத்தம்? எங்க இருந்து வருது?
அது வாய்க்குள்ள இருந்து வருது.
மவுத்ல இருந்தா வருது?
யா,
ஆ காட்டு, வைட் ஓபன்.
ஆ ஆ
ஆ, எங்க ஒரு தடவை ரிப்பீட் பண்ணு. Stop it. Oh my God, what a miracle. நாக்குங்கிற 4 centimetre ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அதை வச்சு ப்ளே பண்ணுது.
ஆம்பிளிஃபையர் இல்லாம, கரண்ட் இல்லாம.
எப்படி இவ்வளவு அழகா வைப்ரேட் பண்ற? வாய்க்குள்ளே ஒரு வாத்தியம்.
போல், நாங்களும் அதை ட்ரைனிங் பண்ணிக்கிறோம்.
Go ahead.
Yes Paul, நம்ம ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது மறந்துட்டு போக மாட்டோம்.
Ah yeah
ஃப்ளைட்ல, பஸ்ல லக்கேஜ் போட மாட்டான்.
yeah, but இதுல ஒரு சின்ன ப்ராப்ளம்.
What?
அதாவது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை ஆத்திர அவசரத்துக்கு நம்மளால அடகு வைக்க முடியாது. It's all right, it's all right. அதை நான் அப்புறமா டீல் பண்றேன். மேடம், இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு நீ என்ன பேர் வச்சிருக்கிற?
புடவை
குலவை.
கொலவை.
ஓகே, இதை என்ன மாதிரி ஃபங்க்ஷனுக்கு நீ யூஸ் பண்ணுவ?
வயக்காட்டில் நடவு நடும்போது லூசு பண்ணுவான். பொண்ணுங்க வயசுக்கு வந்து குடிசை நுழைய விடும்போது லூசு பண்ணுவான். ஆத்தாளுக்கு மழைப்பாரி ஓட்டு தூக்கும்போது லூசு பண்ணுவான்.
ஒரு வருஷத்துக்கு 3 வாட்டி லூஸ் பண்ற.
5 வாட்டி கூட லூசு பண்ணலாம்.
நீ செய்வ, உன் வாயை பார்த்தாலே அதோட சர்வீஸ் தெரியுது. It's all right. எனக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. 30-70 அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம். வெளியே யாருக்கும் தெரிய வேணாம். நீ தனியா இருக்கும்போது ரெக்கார்ட் பண்ண வீட்டுக்கு வரட்டா?
Once more.
அம்மா,
தனியாக முடிச்சவைய என்ன தைரியம் இருந்தா தனியாக இருக்கும்போது வீட்டுக்கு வரேன்னு சொல்லுவேன். நெஞ்செலும்பு ஒடிச்சு போடுவேன். பொம்பளை பிள்ளைய ரோட்ல நடக்க முடியல.
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், misunderstanding.
தரித்திரம் முடிச்ச கழுதைய.
ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம்.
சொல்லுங்க.
விநாயகர் சதுர்த்தி வருது. கோயில் சார்பா பெரிய அளவில் அதை கொண்டாடலான் இருக்கோம். வழக்கம் போல முதல் நன்கொடையை உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
முதல் ரசீதை பார்த்துட்டு அடுத்தவங்க பெரிய தொகை எழுதுற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை.
பரவாயில்லையா, உங்களால முடிஞ்சதை கொடுங்க.
உங்ககிட்ட ஏதாவது பணம் இருக்கா?
இல்லைங்க.
200 ரூபாய் எழுதிக்கங்க. என்னையா இது? பணத்தை நான் கொடுத்தேன், ரசீதுல என் பேர் எழுதாம சீனுன்னு என் தம்பி பேர் எழுதிருக்கீங்க.
முதல் பக்கத்துல உங்க பேர் எழுதுறதை விட உங்க தம்பி பேர் எழுதுனா எங்களுக்கு வசூல் இன்னும் அதிகமாகும். இப்ப சீனுக்கு தானே மார்க்கெட்டு.
மொத்தத்துல டொனேஷன் உங்க வீட்ல இருந்து வாங்கியிருக்கோம். அதுல உங்க பேர் எழுதுனா என்ன, உங்க தம்பி பேர் எழுதுனா என்னங்கய்யா?
நீ கவலைப்படாத.
என்ன சார்?
இதை பாரு, நான் சண்டை போட்டு ரொம்ப நாளாச்சு. உனக்கு பேங்க்ல கேஷ்ன்றதுக்கு கை இருக்கணுமா வேண்டாமா? ம்?
என்ன சார் சொல்றீங்க?
நீங்கள் வந்து ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே என் தங்கச்சிக்கு கை காட்டுறியா? ம்? I can understand, உன் வயசு அப்படி. அவள் அழகாக இருக்கான்னு நினச்சி கை காட்டுற, அவள் ஊமன் தெரிஞ்ச ஓடி போயிடுவேன். So don't.
அதை தெரிஞ்சுதான் சார் நான் காதலிக்கிறேன். காதலிக்கிறது மட்டும் இல்லை, உங்க சம்மதத்தோட ஊர்ல இருக்கிற எங்க அம்மா அப்பாவையும் வர வைக்கலான்னு இருக்கேன்.
ஹேய், இது நம்ம ட்ரம் செட் மாதிரியே இல்ல.
யா.
What is this instrument? அதை ஏன் மேன் தீயில போடுற?
தீயில போடலன்னு தீயில வாட்டுறேன்.
அப்பதான் வாசி வரும்.
ஹேய் பேர் பாடி, நீ தானே அன்னைக்கு எங்க வீட்டு முன்னாடி தாய் மண்ணே வணக்கம் பாடி டென்ஷன் ஆனே?
நான் தான், நான் தான்.
நீ தான் இந்த ட்ரூப்புக்கு சீஃபா?
ஆமா, கம்முன்னா கம்மு, கம்முனாட்டி பாப்பா.
May I come in?
என்னப்பா?
Oh, what a wonder! நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்ல எல்லாம் கொஞ்சம் வோல்டேஜ் அதிகமானாலும் எரிஞ்சு போயிடுது. ஆனா இவன் என்னடானா ஹீட் பண்ணாதான் வாசிக்க முடியுங்கிறான். பை the வே, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கு ஏதாவது பேர் வச்சிருக்கியா?
தார தப்பட்ட, இது எக்ஸ்ட்ரா.
இது சப்பட்டையா? ஓ, இதை என்ன மாதிரி ஃபங்க்ஷன்ல யூஸ் பண்ணுவ? Birthday, marriage day?
ஐயய்ய, சாவுக்கு வாசிக்கிறது.
சாவுக்கா? You mean death?
ஆமா, இது பேரே சாவு கூத்து. நாங்க அடிச்சுக்கின்னு ஆடிக்கினே முன்னால போவோம்.
Oh ah, oh I see.
அபிட்டான பாடி ஆடாம பின்னால வரும்.
If you don't mind, எனக்கு கொஞ்சம் நீ டெமோ பண்ணி காட்ட முடியுமா?
என்ன சார் திட்டுறீங்க?
திட்டல மேன், ஃபாரின் லாங்குவேஜ்ல கொஞ்சம் வாசிச்சு காட்ட முடியுமான்னு கேக்குறேன்.
ஆஹா, ஏமா நட வாசிக்கலாம் வாமா. நிறுத்துங்க. அடுத்தது நிறுத்திக்க. தாய் மண்ணே வணக்கம்.
Stop it! ஆகா ஆகா, இது மியூசிக் இல்ல மேன், சமுதாயத்துக்கு ஒரு மெசேஜ். இந்த மியூசிக்கை ஒவ்வொரு வாட்டியும் ஒரு மனுஷன் கேட்கும் போதும் இந்த லைஃப் பெர்மனன்ட் இல்ல, டெம்பரரி தான், டெம்பரரி தான். என்னைக்கு இருந்தாலும் நமக்கும் சாவு நிச்சயம்ங்கிற திங்கிங் வரும். அந்த திங்கிங் ஒரு மனுஷனுக்கு வந்துட்டாலே அவன்கிட்ட இருக்கிற ஆணவம், அகம்பாவம், கர்வம், திமிர், ஈகோ எல்லாமே அவனை விட்டு போயிடும். இந்த மியூசிக்கை தேடித்தான்டா நான் உலகம் முழுக்க அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அது இந்தியாவுல இந்த கிராமத்துல இங்க கிடைக்கும் நான் சத்தியமா எதிர்பார்க்கல. எனக்கு இது கிடைச்சிருச்சு. ஆனா இந்த மியூசிக்ல ஒரு லாஜிக் உதைக்குதே.
என்ன சாமி ஒதுக்குது?
இந்த மியூசிக்கை யாருக்காக வாசிக்கிறீங்க?
செத்தவனுக்கோசரம்.
ஆனா அவனால அதை கேட்க முடியாதே.
ஆ சாமி சாமி, எத்தனையோ பேர்த்த அடிச்சு அனுப்பிச்சு வச்சுக்கிறேன்.
அவனால கேட்க முடியாதே.
இது வரைக்கும் என்ன உண்மை எனக்கு தெரியல. இவ்வளவு நாளா நான் மப்புல இருந்துக்கிறேன்.
ஐ ஐ ஸ்டாப். உன்னையே நீ அடிச்சுக்க கூடாது. இத பார், இதுக்கு தாண்டா யூஎஸ் போகணுங்கிறது. அப்ப தாண்டா அறிவு வளரும். டேய், நீ போட்ட மியூசிக் சாதாரண மியூசிக் இல்லடா. ஒவ்வொரு மனுஷனுக்கு இந்த உலகத்துல வாசிக்கிற லாஸ்ட் மியூசிக். ஆனா அத அவனால கேட்க முடியலையே. It's all right, it's all right. இந்த ப்ராப்ளத்தை நானே சால்வ் பண்றேன். நானே இதை ஒரு இன்டர்நேஷனல் மியூசிக் ஆல்பமா போட போறேன். அதுக்கு பேர் என்ன தெரியுமா? நீ சொன்ன சாவு கூத்து. அதை அப்படியே இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி டெத் பஞ்ச்னு வைக்க போறேன். புரியாதவனுக்காக பிராக்கெட்ல லாஸ்ட் மியூசிக்னு எழுதுவேன். ஆடியோ ரைட்ஸ் எல்லாம் உன்கிட்ட வாங்கிடுவேன். 30% உனக்கு, 70% எனக்கு. ஓகேயா?
நீ வான்னா வரப்போற, போனா போற சாமி.
Okay, it's all right.
இந்த வீட்டு வாசப்படியில கால் வச்சதுமே ஒரு மங்களகரமான இசை கேக்குது.
இவங்க குடும்பமே பெரிய இசை குடும்பம்ப்பா. பொண்ணு ஊமையா இருந்தாலும் அவ கையில இருக்கிற வயலன் பேசும்.
வாங்க வாங்க உட்காருங்க. உங்களை எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பெரிய குடும்பம், பெரிய மனுஷங்க, நல்ல இடத்துலதான் என் பையன் பொண்ணு பார்த்திருக்கான். அதிகமா பேச வேண்டியதில்லை. ஏன்னா இது பேச முடியாத ஒரு பொண்ணோட கல்யாண விஷயம்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ரொம்ப சென்டிமெண்ட் பார்ப்பேன். மொதல் தடவை இவனுக்கு பொண்ணு பார்க்க போன வீட்டுல கரண்ட் போனதால கல்யாணம் நின்று போச்சு. ரெண்டாவது தடவை பொண்ணு பார்க்க போனப்ப பூனை குறுக்க வந்ததால அந்த கல்யாணமும் நின்று போச்சு. ஆனா உங்க வீட்டு வாசல்ல கால் வச்ச உடனே மங்களகரமான இசை கேட்டது. சென்டிமெண்டா உங்க பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷம். வர்ற முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
கல்யாண தேதியை பத்தி எனக்கு கவலை இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த நான் சொல்லிடுறேன். என் பையன் படிப்புக்காக 3 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி அவனை பிகாம் MCA படிக்க வச்சேன். அதுல 2 லட்சத்தை நான் கட்டிட்டேன். இன்னும் 1 லட்சம் ரூபாய் பாக்கி இருக்கு. அதையும் கொடுத்துட்டு அவன் கல்யாணத்தை முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
பரம்பரை பரம்பரையா நாங்க இந்த பெரிய வீட்டுல இருந்தாலும் எங்க புள்ளைங்க கச்சேரிக்கு போய் சம்பாதிச்சுட்டு வந்தாதான் இந்த குடும்பத்துக்கு வருமானம். அப்படி இருக்கும்போது
ஆமா, தங்கச்சிக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் கிடைச்சிருக்கு. 1 லட்சம் தானே, சமாளிக்கலாம். இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்ன அந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன்.
என்னங்க, எப்படிங்க இவ்வளவு பெரிய தொகையை கொடுக்க போறீங்க?
என்னம்மா நீ அவன் பாட்டுக்கு 1 லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டானேன்னு பாக்குறியா? அது அவன் பாட்டுக்கு இல்ல, சீனு பாட்டுக்கு. சீனு பாட்டுனா கலெக்ஷன் கொட்டாது.
எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது, ரொம்ப சந்தோஷம். அப்ப நாங்க வரோங்க, வரோம்.
கேசவன் நினைச்சா மாதிரி அவன் தங்கச்சிக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிட்டான். கல்யாணம் முடிஞ்ச அடுத்த முகூர்த்தத்திலேயே என் ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதுதான்.
மாப்பிள
திருச்சி ராகவம்பிள்ள மகன் சோமசுந்தரம் பெரிய டாக்டரா, அவனுக்குத்தான் பேசலாம்னு இருக்கேன்.
மாமா,
இது போதும். நீ அவளை விரும்புறதுக்கு இந்த ஒரு ஷாக் போதுண்டா.
மாமாங்கிற வார்த்தை வாயில இருந்து வரல, உள்ளத்துல இருந்து வந்திருக்கு. டார்லிங்.
பழைய சோறு பிச்சை போடு.
போங்க பால், இதெல்லாம் நம்ம பாடுற பாட்டா?
என்ன பண்றது, நம்ம கண்டிஷன் அப்படி ஆயி போச்சுடா.
பால், உங்களை நம்பி இந்தியாவுக்கு வந்தோம், கடைசியில நீங்க மாட்டுக்கொட்டையில உட்கார வச்சிட்டீங்களே.
மாட்டு கொட்டாயை பத்தி அவ்வளவு கேவலமா நினைக்காத. The great Jesus Christ பிறந்த லொகேஷன் இதுதான். The greatest flutist Lord கிருஷ்ணாவுக்கு பிடிச்ச பெட் அனிமல் இந்த மாடு தான்.
எங்கடா அறிவாளி?
ஏய் ஏய், ஸ்டாப் ஸ்டாப். யாருமே நீ? எதுக்காக இங்க இருக்க ப்ராப்பர்ட்டிஸ் உருவுற? எங்க இவ்வளவு கோவமா கிளம்பிட்ட?
டேய், எங்க அக்கா பொண்ணு உக்காண்டாடா.
ஏன் இவ்வளவு நாளா உட்கார முடியலையா? பைல்ஸ் ப்ராப்ளமா?
ஏய், வெறுப்பேத்தாத, வயசுக்கு வந்துட்டாடா.
ஓ, பியூபர்ட்டி ஏஜ் அட்டைன் பண்ணிருக்கா. ஆமா, அதுக்கு நீ என்ன பண்ண போற? சின்ன தம்பி மாதிரி அரைச்ச சந்தனம் அழகு சந்தனம்னு பாட போறியா?
ஏய், கிண்டல் பண்ணாத. முறப்படி அவ உக்காந்ததுக்காக எனக்கு பத்திரிக்கை வரல, அதனால என் மாமன் தலைய சீவ.
ஓ my God, மாமன் பொண்ண மேரேஜ் பண்றதெல்லாம் ஒரு லட்சியமா வச்சுக்கிட்டு இந்த தேசத்துல ஏகப்பட்ட யூத் சுத்திக்கிட்டு திரியுறானுங்க. அதனாலதான்டா ஜாதியும் ஸ்ட்ராங் ஆகுது, வியாதியும் ஸ்ட்ராங் ஆகுது.
என்னடா சொல்ற?
நான் சொல்லலடா, டாக்டர்கள் சொல்றாங்க. சொந்த ரத்தத்துல கல்யாணம் பண்ணீங்கன்னா அதுல பிறக்கிற குழந்தைங்க ஊனமா பிறக்கும், வீக்கா பிறக்கும், மக்கா பிறக்கும்னு. அதனால எல்லாரும் காதல் பண்ணி கலப்பு மணம் பண்ணுங்கடா. அப்பதான்டா ஜாதியும் ஒளியும் வியாதியும் ஒளியும்.
அண்ணா அண்ணா அண்ணா, நம்ம சாதி சனங்கெல்லாம் சேர்ந்து புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கண்ணே. அதனால உங்களை கையோட கூட்டு வர சொன்னாங்க. இந்த வெட்டி பயலுங்கிட்ட என்னென்ன பேச்சு, வாங்கன்னு போவோம். நம்ம வேலையை பார்ப்போம்.
வந்து உங்களை வெட்டாண்டா.
ஆஹா, இவனுங்களை திருத்தவே முடியாது போல இருக்கே.
சீனு, சீனு,
என்ன இது?
தண்ணிமா.
சுடு தண்ணியா பச்சை தண்ணியா?
பச்சை தண்ணிமா.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சீனுக்கு போய் பச்சை தண்ணி குடுக்கறியே, இதை குடிச்சு அவன் குரல் என்ன ஆகுறது? சுடு தண்ணி கொண்டு போய் கொடு. நாளைக்கு அவன் கச்சேரியில பாட வேண்டாமா? தங்கச்சியோட கல்யாணமே அவன் கச்சேரி நம்பிதாப்பா இருக்கு.
அம்மா, இது சீனுவுக்கு இல்ல, கேசவனுக்கு.
ஓஹோ, இந்த தண்ணி கேசவனுக்கா? சரி சரி, கொண்டு போய் கொடு. ஆமா, அப்புறம் ஏன் அவனை சீனு சீனுன்னு கூப்பிட்டுட்டு இருந்த?
ஐயா தான் கூப்பிட சொன்னாரு. ஐயா, சீனுவை எல்லா இடத்துலயும் தேடிட்டேன், காணோம்.
சரி போ.
இந்தாப்பா, நீ தானப்பா கேட்ட.
நான் தான் கேட்டேன், கேட்க கூடாததை கேட்டேன். சீனு.
சித்தப்பா சித்தப்பா, என் ஸ்கூல் முழுக்க உன்னை பத்தி தான் பேசுறாங்க.
ம் ம் என்ன?
உன் பாட்டுனா எல்லாருக்கும் அவ்வளோ இஷ்டம். நெக்ஸ்ட் உங்க சித்தப்பா எங்க பாடுறாரு, அவரை நாங்க பார்க்கணும், அவரோட போட்டோ எடுக்கணும், ஆட்டோகிராஃப் வாங்கணும்னு எல்லாரும் சொல்றாங்க.
ம் ம் <laughs> ம்
சித்தப்பா, உங்களால எனக்கு ஸ்கூல்ல பெரிய பேரு.
ஆஹா, புரிஞ்சுதா?
சித்தப்பா சித்தப்பா, நான் ஒண்ணு கேட்பேன், நீங்க செய்வீங்களா?
ம் ம் என்ன?
எனக்கும் உங்க மாதிரியே பாடகனா வரணும்னு ஆசையா இருக்கு.
ம்
எனக்கு பாட்டு கத்து கொடுப்பீங்களா?
என்னையா என்னையா உனக்கு பாட்டு கற்றுக் கொடுக்க சொன்ன?
ஆமா.
ஆஹா, இன்னைக்கு தான் எனக்கு மொதல் அவார்டு கிடைச்ச மாதிரி இருக்கு.
அவார்டா?
ம் வா, நான் உன்னை விட சின்ன பையனா இருந்தப்ப உங்க அப்பால அவர் தான் எனக்கு குருவா இருந்து பாட்டு சொல்லி கொடுத்தாரு.
என்ன சொல்றீங்க?
இப்போ அவர் பையனுக்கு நான் குருவா இருந்து பாட்டு சொல்லி கொடுக்கறதுன்னா அதானே எனக்கு அவார்டு. வா வா உட்கார். முதல்ல ச ரே க.
உனக்கு எதுக்குடா பாட்டு? வாடா. பாட்டா பாட்டு படிடா படிடானா படிப்ப காணோம், பெருசா பாட போயிட்டானே.
அண்ணே
இருக்குது. மெட்ராஸ்ல இருந்து அனுப்பியிருக்கிறான். ஆனா இதெல்லாம் விக்குதா விக்கலையா, எவனாவது வாங்குறானா வாங்கலையா, ஒரு டீட்டெயில்ஸும் தெரிய மாட்டேங்குது. சரியான ரிமோட் வில்லேஜ்ல வந்து மாட்டிக்கிட்டோம்.
பால், MTV பார்க்க ஒரே ஃபீவரிஷ் இருக்கு பால்.
இந்த கிராமத்துல ஏதுடா MTV? எல்லாம் எம்டி பசங்க. பகல்ல ஃபுல்லா சமையல் குறிப்பும் மெகா சீரியலுமா பார்த்து தள்ளுவானுங்க. நைட்டானா மிட் நைட் மசாலாவை பார்த்துட்டு அதே மூட்ல பாப்புலேஷன் ஏத்தி விட்டுருவாருங்க. அதெல்லாம் நம்ம யூஎஸ்ல போய் பாத்துக்கலாம். அந்த கால ரொம்ப அரிக்குது, சொரிஞ்சு விடு. லைட்டா சொரி, லைட்டா சொரி. பாப்தான். என்னடா இது, ஒரு கார் வந்து நிக்குது, அதுல இருந்து ஒரு பெண்டு காலம் இறங்கி வர்றான். டிஃபன் கிஃபன் வாங்கி கொடுப்பானா? ஐயா,
ஏண்டா உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட கேஸ்டே டூப்ளிகேட் போட்டு விப்பீங்க? I am 30% share holder.
சேரு டேபிள்ங்கிற டே, அது ஷேர்டா. அப்படி பார்த்தா 70% ஷேர் ஹோல்டர் நான்டா.
சாமி நீங்களா? என்ன சாமி இப்படி கந்தலாயிட்டீங்க?
டே, நீ அந்த சாவு குத்து பார்ட்டி தானே?
ஆமா சாமி,
என்னடா இது மாறு வேஷம்? நகைக்கடை ஷோகேஸ்ல இருந்து எஸ்கேப் ஆன மங்கி பொம்மை மாதிரி இருக்கிறியே, இதெல்லாம் எங்க திருடின?
எல்லாம் நீங்க போட்ட பிச்சை சாமி.
நான் இப்ப பிச்சை போடுற கண்டிஷன்ல இல்லடா. நீ குடுத்தீரா அதெல்லாம் நானே வச்சுக்க வேண்டாம். நாங்கெல்லாம் டீ சாப்பிட்டே 3 days ஆச்சு. பாரு, பேண்ட்டை வித்துட்டு பிஜி ஐல ட்ரெஸ் போட்டிருக்கிறேன் நானு.
அப்படி இல்ல சாமி, நம்ம 30-17 அக்ரிமெண்ட் போட்டோம்ல, அந்த 30% வந்த லாபத்துல தான் இந்த செயின் எல்லாம் நான் போர்டுக்காரன் கூட வாங்கிக்கிறேன்,
ஆமா.
Wow!
வீடு கூட கட்டிக்கிறேன். நீங்க தான் வந்து பாலை காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சணும்.
ஏய் பால், 30% கிடைச்ச இவனே உள்ள வசதியாகிறான் பால். 70% கிடைக்க போற நாம என்னென்ன வாங்கலாம் பால்? ஏ
Wow! Varieties and different colors of dresses.
Yeah.
Benz car, BMW car. Oh!
பால், பேசாம ஒரு ட்ரெயின் வாங்கி விடலாம்.
ஒய்
கச்சேரி போறதுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும். போட்டிருக்க தெரியாம டிடிஆருக்கு குவார்டர் வாங்கி கொடுத்து போர் அடிச்சு போச்சு.
சபாஷ், பட் கண்ட்ரோல் your emotions. இந்த மேட்டர் இந்த கிராமத்துல யாருக்கும் லீக் ஆயிடக்கூடாது. தெரிஞ்சா பொல்லாத பசங்க எல்லாரும் நம்ம மேல திருஷ்டி போட்டு நம்மள எரிச்சு விட்டுருவானுங்க. இல்லைன்னா கோயில போய் காசு வெட்டி போட்டு கை கால் இழுக்க வச்சிருவானுங்க. அதுக்கு முன்னாடி யூஎஸ்க்கு ஒரு சார்ட்டர் பிளைட் பிடிச்சு எல்லாரும் எஸ்கேப் ஆயிட வேண்டியதான்.
சாமி என்ன சாமி அமெரிக்கா உன் பேரு உள்ளூர்லயே பயங்கரமா பரவி நிக்குது.
என்ன என்ன
உன்னை பாக்குறது கும்பல் கும்பலா காத்து நிக்கிறாங்க பாரு.
is it? ஓ,
வா சாமி வா சாமி.
Hi local crowd, what is the matter?
ஏய், நீ தான் சாவு கூத்துன்னு கேசட் போட்டவனா?
அதெல்லாம் ஓல்ட் நியூஸ், அதையே இப்ப கேக்குற. உனக்கு நான் 2 மினிட்ஸ் அப்பாயின்மெண்ட் தரேன், வேற ஏதாவது கேளு.
அட பாவி, என் பையன் அந்த கேசட்டை போட்டு கேட்ட உடனே எங்க அப்பா மஞ்ச கம்மால இருந்தவன் போயிட்டான்டா.
அது மஞ்ச காமால வந்தா நீங்க எங்கடா கேர்ஃபுல்லா இருக்கிறீங்க? அப்பத்தானடா ராவா உள்ள விடுறீங்க. அதுல டிக்கெட் வாங்கிட்டு மேல போயிட்டான் போல இருக்கு.
டேய், உன் கேசட்ல இருக்கிற பாட்டை கேட்டு என் குழந்தை ஜுரம் வந்து ஆஸ்பத்திரியில படுத்திருக்குடா.
வாமா ஐஸ்வர்யா ராய், உன் பாடி அழகு கெட்டக்கூடாதுன்ட்டு நீ தாய்ப்பால் கொடுக்காம விட்டுருப்ப. அதுல குழந்தை வீக் ஆகி ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருக்கு. சொல்ல வந்துட்டா பெருசா. என்ன டச் பண்ற? என்னடா ரவுடி பண்றீங்களா? I Mike Jack Helen call the police. டேய் டேய் அடிக்காதீங்கடா, கிராமத்து ஃபைட் எல்லாம் என் பாடியில பிராக்டிஸ் பண்ணாதீங்க, போங்கடா. அட பாவிகளா, ஹேர் ஸ்டைலையே மாத்தி விட்டீங்களடா. ஏதோ ஷாம்பு மாடலிங் மாதிரி ஆக்கி விட்டீங்களேடா. மைக் ஜாக் ஹெலன், ஐயோ எல்லாரும் அந்த சாவு குத்து பார்ட்டி பார்சல் பண்ணிட்டு போயிட்டா போல இருக்கே. What a different sound. வாங்க இன்ஸ்பெக்டர் வாங்க. தொப்பையே இல்லையே, நீங்க ஒரிஜினல் தான்.
ஏய்
கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க, கரெக்ட் டைமுக்கு வந்தீங்க சார். கொஞ்சம் ஒரு மைக்ரோ செகண்ட் லேட்டா வந்தா கூட என் பாடியை தான் நீங்க பார்த்துருப்பீங்க. நான் போட்ட சாவு குத்து கேஸ்ட எனக்கே போட்டிருப்பானுங்க. பை the by, நீங்க ஜீப்ல வரும்போது அந்த மேல சைரன் சவுண்ட் சூப்பரா இருந்தது. ஒரு 30-70 அக்ரிமெண்ட் போட்டுக்கலாமா?
ஒன்னையும் சேர்த்து போட்டுக்கலாம்.
டேய் XXL நீயாடா? டேய் ஃப்ராடு, இவன் தான் இவன் தான் மியூசிக் வாசிச்சா மழை வரும் வெயில் வரும் டூ போட்டான். கரெக்ட் டைம் புடிச்சிட்டு வந்திருக்கீங்க. அப்படியே தூக்கி உள்ள வைக்க அவனை.
கான்ஸ்டபிள்ஸ், இவனை அரெஸ்ட் பண்ணுங்க.
எதுக்கு தப்பு தப்பா அரெஸ்ட் பண்றீங்க?
உன் மேல ஒரு மர்டர் கேஸும் பப்ளிக் நியூசன்ஸ் கேஸும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதனால உன்னை உள்ள வச்சு விசாரிக்கணும். எது சொல்றதா இருந்தாலும் கோர்ட்ல வந்து சொல்லிக்க.
கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் வேணாங்க. வாய்தா மேல வாய்தா போட்டு இழுத்து 10 வருஷத்துக்கு மேல ஆக்கி டிலே பண்ணிடுவாங்க. எதா இருந்தாலும் நீங்களே தீர்ப்பு சொல்லுங்க.
ஏய், நடடா.
வர்றேன் வர்றேன். நம்ம பண்பாடு கலாச்சாரத்தை கிண்டல் பண்ண எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஓ மனிதர்களே, இவன் இசைப்பயணம் முடியவில்லை. இவன் மீண்டும் வருவான் என்று இவன் தாத்தா இவனுக்காக காத்து கொண்டே இருக்க.